வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ராகு கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அவர் பெயர்ச்சியாகி தங்கும் கும்பம் சிம்மம் ஆகிய இந்த ராசி மக்களுக்கு நல்லதொரு மலர்ச்சியும் மகிழ்ச்சியான வாழ்வும் இருக்கிறது. அதை பற்றி இப்பதிவில் விரிவாக பார்ப்போம். மேற்கூறிய இந்த இரண்டு கிரகங்களும் மனித வாழ்க்கையில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன என்று சோதிடர்கள் நம்புகிறார்கள். இருப்பினும் கேதுவும் ராகுவும் அந்த சாதகரின் வெவ்வேறு நிலைகள் மற்றும் அவரின் செயல்களின் அடிப்படையில் அவர்களுக்கு உகந்த முடிவுகளை வழங்குகிறார். இந்த சிறப்பு வலைப்பதிவில் ராகு மற்றும் கேதுவின் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பயிற்சியாகி தங்கும் ராசிகளை பற்றி, அது சார்ந்த பலன்களை பற்றி நாம் விரிவாக பார்ப்போம். தற்போது ராகு பகவான் மீனத்திலும் கேது கன்னியிலும் வாசம் செய்கிறார்கள். கேது பகவான் ஆன்மீகம், துறவு, ரட்சிப்பு, தாந்திரிக நடைமுறைகள் மற்றும் பலவற்றுக்கு பொறுப்பான கிரகமாக கருதப்படுகிறார். இருப்பினும் இவர்கள் எந்த ராசியும் கட்டுப்படுத்துவதில்லை. இருப்பினும் இவர்கள் தனுசு ராசியில் உயர்ந்தவர்களாகவும் அதே சமயம் மிதுனம் இவர்களை தாழ்ந்த ராசி அடையாளமாகவும் கருதப்படுகிறது. கேது பகவான் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் மூன்று நட்சத்திரங்களுக்கு சொந்தமானதாக இருக்கிறது. அவை அஸ்வினி, மகம், மூலம் கேது கிரகம் என்று அழைக்கப்படுகிறது. ராகு பகவான் கடுமையான பேச்சு, சூதாட்டம், பயணம், திருட்டு, மோசமான செயல்கள், மோசடி செயல்கள், தோல் நோய்கள், மத யாத்திரை, குறுக்கு வழியில் பணம் சம்பாதித்தல் மற்றும் பலவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மையிலும் திடீர் அதிர்ஷ்டம், லாட்டரியில் எதிர்பாராத பணவரவு இது போன்ற பலன்களை ராகு பகவான் தருவதாக நம்பப்படுகிறது. அவர் வெளியூர் வெளிநாடு பயணங்களுக்கும் அவர் ஒரு காரணகர்த்தாக இருக்கிறார். ஒருவருடைய ஜாதகத்தில் ராகு சாதகமற்ற நிலையில் இருந்தால் அல்லது பாதிக்கப்பட்டிருந்தால் அத்தகையவர்களுக்கு ராகு துரதிருஷ்டத்தை தருகிறார் என்றும் நம்பப்படுகிறது. ராகுவும் கேதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் முப்பதாம் தேதி ரெண்டு மணி பதிமூணு நொடிக்கு கேது பகவான் கன்னிராசியிலும் ராகு பகவான் மீனராசியிலும் பயிற்சியானார்கள். அவர் பயிற்சியாகும் போது பிற்போக்கு நிலையில் இருந்தார்கள். இருவரும் அடுத்த ஆண்டு வரும் மே மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை இந்த ராசியில் இருப்பார்கள். அதன் பின் பதினெட்டு மாலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் நாலு மணி முப்பது மணிக்கு ராகு சனியின் ராசியான கும்பத்திலும் கேது சிம்மராசியிலும் நுழைகிறார்கள். ராகு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கும்பம் மீது தனது அருளை பொழிவார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மீனத்திலிருந்து விலகி சனியின் ஆட்சிக்குரிய ராசியான கும்பராசிக்குள் நுழைகிறார். ராகுவுக்கும் சனிக்கும் நல்ல உயர்ந்த ஒரு உறவு இருக்கிறது என்று சொல்லலாம். இதன் விளைவாக ராகு பெயர்ச்சி கும்பராசி மக்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்லதொரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த ராசியில் பிறந்தவர்கள் ராகுவின் அனுகூல பலன்களை சாதகமாக பெற்று அனுபவிப்பார்கள். மே பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ராகு கும்பராசிக்கு மாறுகிறார். மேலும் அடுத்த இரண்டரை ஆண்டுகள் கும்பராசிக்காரர்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் என்னென்ன கனவுகளை கண்டாலும் அவற்றை உங்களால் நினைவாக்க முடியும் என்று நம்பலாம். அதேபோல் ராகு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சிம்மராசிக்காரர்கள் நல்ல அதிர்ஷ்டத்தை வழங்குவார். மே பதினெட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று கேது பகவான் கன்னிராசியிலிருந்து சிம்மராசிக்கு மாறுகிறார். இத்தகைய சூழ்நிலையில் சிம்மத்தில் கேதுவின் நுழைவு இந்த ராசியின் கீழ் பிறந்தவர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்ல தாக்கத்தை ஏற்படுத்துவார். மே பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தொடங்கும் அடுத்த இரண்டரை ஆண்டுகள் சிம்மராசி மக்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமானதாக இருக்கும். இந்த நேரத்தில் சிம்மராசி மக்கள் தங்கள் வேலையில் வெற்றி அடைவார்கள். அதே நேரத்தில் இவர்கள் செய்யும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகளை பெற்று நலமாக வாழ்வார்கள். இந்த கட்டத்தில் நீங்கள் பொருளாதார நிதி ரீதியாக பாதுகாப்பாக இருப்பீர்கள் மற்றும் உங்கள் எல்லா லட்சியங்களையும் பூர்த்தி செய்ய முடியும். அதே நேரத்தில் இந்த காலத்தில் சிம்மராசி மக்கள் தங்களுடைய ஞானம் தேடியும் ஆன்மீகம் சேர்ந்தும் ஆன்மீகம் தேடியும் செயல்படுவதிலும் ஆன்மீக சார்ந்தும் தங்களுடைய வாழ்க்கை அர்ப்பணித்துக் கொள்வதில் ஈடுபாடுடன் இருப்பார்கள். அதற்கு தகுந்த வயதுக்கு தகுந்தாற்போல் அவர்கள் செயல்படுவார்கள். ஜாதகத்தில் கோபமடைந்த ராகு கேதுவை அமைதிப்படுத்த பரிகாரங்கள் என்பது ராகுவின் அருள் பெற சிவபகவானை வழிபடுவது நன்மையாக இருக்கும். அதேபோல் பார்லி அரிசியை படுக்கையில் வைத்துக் கொள்வதும் தலையணை கீழ் வைத்துக் கொள்வதும் அல்லது உளுந்து பயிரை தலையணை கீழ் வைத்துக் கொள்வதும் உங்களுக்கு நலமாக இருக்கும். இதனால் ராகு கிரகம் வலுவடைகிறது என்று நீங்கள் நம்பலாம். வெள்ளை சந்தனத்தை எப்பொழுதும் உங்களுடன் வைத்துக் கொள்வது நல்லது. இல்லையே நெற்றியில் இட்டுச் செல்வதும் உங்களுக்கு நலமாக இருக்கும். முக்கியமாக பலவீனமான ராகு ஜாதகம் உள்ளவர்கள் இறைச்சி மற்றும் மது அருந்துவதை தவிர்க்க வேண்டும். கேதுவிற்கான பரிகாரம் என்பது கேதுவின் அருள் பெற விநாயகர் பெருமானை தினமும் வழிபடுவது நலமாக இருக்கும். முடிந்தவரை இல்லாதவருக்கு அவர்களுக்கு கருப்பு கலர் ஆடையை தானம் செய்யுங்கள். வெள்ளை மற்றும் கருப்பு முடிந்தால் இரண்டு நிறங்கள் கொண்ட நாய்க்கு ரொட்டியை கொடுங்கள். பசுவிற்கு பசுவின் விரும்பும் உணவை அதற்கு ஊட்டுவது நலமாக இருக்கும். அதாவது கோதுமை கோதுமை மாவுடன் நெய், வெண்ணெய் அல்லது இனிப்பு கலந்து கருப்பு வெள்ளை நிறம் கொண்ட பசுவிற்கு உணவு கொடுப்பது மிக நல்ல ஆரோக்கியத்தை கிடைக்கும், ஆரோக்கியத்தை உண்டாக்கும் உங்களுக்கு. அதேபோல் நாய் வளர்ப்பதும் உங்களுக்கு நன்மை தரும். இவை யாவும் அந்தந்த கேதுவுக்கு உண்டானது ராகுவுக்கு உண்டான பரிகாரங்களாக எடுத்துக்கொள்ளலாம். ஆகவே இந்த பதிவை நீங்கள் விரும்பியிருப்பீர்கள் நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலமுரிமை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனம் வந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வகாரிய ஜெயத்துடன் வாழ்வாக வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.